இந்தியாவின் சுதந்திர தினமான இன்னைக்கு பிரதமர் நரேந்திர மோடி கொடியேத்தி வச்சு சுதந்திர தின உரையும் கொடுத்தாரு. இந்திய வரலாற்றுல இருக்கிறதுலே மிக நீளமான சுதந்திர தின உரை அப்படின்னு பார்க்கப்படுற இந்த உரையில பல்வேறு முக்கியமான திட்டங்களை அவர் அறிமுகப்படுத்தி வச்சாரு. அதுல முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது பிரதான் மந்திரி Viksit Bharat Rojgar Yojana அப்படிங்கிற ஒரு திட்டத்தை அறிமுகப்படுத்தியிருக்காரு. முழுக்க முழுக்க இளைஞர்களுக்காகவும் வேலையில சேர போற இளைஞர்களுக்காகவும் அறிமுகப்படுத்தப்பட்ட இந்த திட்டத்துல என்னென்ன வாய்ப்புகள்லாம் இருக்கு, எவ்வளவு நிதி உதவி கிடைக்க போகுது, ஒரு இளைஞரை பணியமர்த்துறதுனால அந்த நிறுவனத்துக்கு என்னென்னலாம் லாபம் கிடைக்க போகுது அப்படிங்கறத தான் இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்க போறோம். பிரதான் மந்திரி Viksit Bharat Rojgar Yojana அப்படிங்கிற இந்த திட்டத்துக்காக ஒரு லட்சம் கோடி ரூபாவை ஒதுக்கி இருக்கிறதா பிரதமர் நரேந்திர மோடி அறிவிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம இந்த திட்டம் அப்படிங்கிறது ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதியில இருந்தே நடைமுறைக்கு வருது அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. சரி, ஒதுக்கப்பட்ட இந்த ஒரு லட்சம் கோடி ரூபாவை எப்படி வந்து ஸ்பெண்ட் பண்ண போறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, தகுதி வாய்ந்த இளைஞர்களுக்கு தலா பதினஞ்சாயிரம் ரூபாய் அப்படின்னு நிதி உதவி அளிக்க போறதா தெரிவிச்சிருக்காங்க. இந்த பதினஞ்சாயிரம் ரூபாவை சம்பந்தப்பட்ட இளைஞருக்கு ரெண்டு தவணையா பிரிச்சு கொடுப்பாங்க. அந்த நபர் வேலைக்கு சேர்ந்து முதல் ஆறு மாசம் கழிச்சதுக்கு அப்புறமா ஒரு தவணையும், அடுத்த ஒரு வருஷம் கழிச்சதுக்கு அப்புறமா இன்னொரு தவணையும் கொடுப்பாங்க. சோ அப்படிதான் இந்த பதினஞ்சாயிரத்தை ரெண்டா ஸ்பிளிட் பண்ணி கொடுக்க போறாங்க. சரி, இளைஞர்களுக்கு இந்த நிதி உதவி எப்படி கிடைக்க போகுது அப்படின்னு பார்த்தோம். அடுத்தது யாருக்கெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்ல. இதுக்கு தகுதி வாய்ந்த இளைஞர்கள் யாரெல்லாம் அப்படின்னு பார்க்கும்போது ஆகஸ்ட் பதினஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த காலகட்டத்துக்கு அப்புறமா முதல் முறை ஒரு நிறுவனத்துல போய் வேலைக்கு சேர்ற ஒரு இளைஞரா அவர் இருக்கணும். ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல பிக்ஸ் பண்ணிருக்காங்க. சோ இந்த காலகட்டத்துக்குள்ள யாரு வேலைக்கு சேர்றாங்களோ அவங்களுக்கு தான் இது அப்ளிகபிள் ஆகும் அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டிருக்காங்க. சம்பந்தப்பட்ட அந்த இளைஞரோட கிராஸ் பே அப்படிங்கிறது ஒரு மாசத்துக்கு ஒரு லட்சம் ரூபாய் இல்ல அதுக்கு கம்மியா இருக்கணும். அப்படி இருந்தா மட்டும்தான் இந்த திட்டத்துக்கு அவங்க எலிஜிபிள். அப்படி போய் வேலைக்கு சேர்ற அந்த இளைஞர் குறைஞ்சபட்சம் ஆறு மாசமாவது ஒரு கம்பெனிலேயே இருக்கணும். அப்படி இருந்தாதான் அவங்களுக்கு முதல் தவணை கிடைக்கும். அதே மாதிரி அடுத்த ஒரு வருஷம் அந்த நிறுவனத்திலேயே அவங்க கம்ப்ளீட் பண்ணா மட்டும்தான் அவங்களுக்கு ரெண்டாவது தவணை கிடைக்கும். இந்த காலகட்டத்துக்குள்ள நீங்க வேற கம்பெனிக்கு மாறிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு இந்த உதவித்தொகை கிடைக்காது. இதுதான் ஒரு இளைஞருக்கான எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியா. இது இளைஞர்களுக்கு இந்த திட்டத்தின் மூலமா என்னெல்லாம் நலன் கிடைக்கும் அப்படிங்கிறத பார்த்தோம். இன்னொரு பக்கம் நிறுவனத்துக்கு இந்த மாதிரியான இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கிற அந்த நிறுவனங்களுக்கும் நிறைய வாய்ப்புகள் இந்த திட்டத்துல இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. அது என்னெல்லாம் அப்படின்னு பார்க்கும்போது, முதல் விஷயம், இந்த திட்டத்துல ஒரு இளைஞர் எலிஜிபிள் ஆகணும் அப்படின்னா அவரு ஒரு நிறுவனத்துல வேலைக்கு சேர்ந்திருக்கணும். அந்த நிறுவனம் இபிஎஃப்ஓல ரெஜிஸ்டர் பண்ண நிறுவனமா இருக்கணும் அப்படிங்கிறத பார்த்தோம். இன்னொரு பக்கம் ஒரு நிறுவனம் இந்த ஸ்கீம்ல இருந்து பெனிஃபிட் அடையணும் அப்படின்னா அவங்க கண்டிப்பா இபிஎஃப்ஓல ரெஜிஸ்டர் பண்ணப்பட்ட நிறுவனமா இருக்கணும். அப்பதான் இந்த ஸ்கீமுக்கே அவங்க எலிஜிபிள் ஆவாங்க. ரெண்டாவது முக்கியமான பெனிஃபிட் என்ன அப்படின்னா, அந்த நிறுவனம் புதுசா ஒருத்தரை வேலைக்கு எடுக்கிறாங்க அப்படின்னா அதிகபட்சமா அவங்களுக்கு மூவாயிரம் ரூபாய் வரைக்கும் இன்சென்டிவா அந்த நிறுவனத்துக்காக அரசாங்கம் கொடுக்குறாங்க.
இது ஒரு முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. இந்த மூவாயிரம் ரூபாய் மத்த இன்சென்டிவ்ஸ் எல்லாமே ஒரு நிறுவனத்துக்கு ரெண்டு வருஷத்துக்கு அரசாங்கம் கிட்ட இருந்து கிடைக்கும். இதுவே அவங்க மேனுஃபேக்சரிங் ஃபர்மா இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு நாலு வருஷம் கவர்மெண்ட் கிட்ட இருந்து இந்த நிதி உதவி கிடைக்கும். அதுக்கப்புறம் எவ்வளவு ஊழியர்களை அவங்க வந்து ஹையர் பண்ணா அவங்களுக்கு இதெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு கம்பெனில ஐம்பது பேர் வரைக்கும் வேலை செய்யறாங்க அப்படின்னா அவங்க மினிமம் ரெண்டு பேரையாவது புதுசா வேலைக்கு எடுக்கணும். அப்படி எடுத்தாங்கன்னா இந்த ஸ்கீமுக்கு எலிஜிபிள் ஆவாங்க. ஐம்பது பேருக்கு மேல இருக்கிற நிறுவனமா இருந்தது அப்படின்னா அவங்க குறைஞ்சபட்சம் அஞ்சு பேரையாவது புதுசா வேலைக்கு எடுக்கணும். அப்படி வேலைக்கு எடுத்தாதான் இந்த ஸ்கீமுக்கு எலிஜிபிள் ஆவாங்க. சரி, இப்போ இந்த ஸ்கீம் எப்படி ஒர்க் ஆக போகுது, எவ்வளவு நிதி உதவி கிடைக்கும், இதுக்கு யாரெல்லாம் எலிஜிபிள் அப்படிங்கிறத பார்த்துட்டோம். அடுத்தது இதுக்கு எப்படி அப்ளை பண்ணி இந்த ஸ்கீமுக்கு ஒருத்தர் வாங்குறது அப்படின்னு பார்க்கும்போது, நீங்க முன்னாடியே சொன்ன மாதிரி ஒரு இபிஎஃப்ஓல ரெஜிஸ்டர் பண்ணப்பட்ட நிறுவனத்துல போய் வேலைக்கு சேர்றீங்களா, அந்த நிறுவனம் ப்ராப்பரா இதெல்லாம் ஃபாலோ பண்றாங்களா அப்படிங்கறத தெரிஞ்சுக்கோங்க. இதெல்லாம் தெரிஞ்சதுக்கு அப்புறமா நீங்க புதுசா எதுலயும் போயிட்டு அப்ளை பண்ணணும்னு தேவையில்லை. உங்களுக்கான பிஎஃப் அக்கௌண்ட்டை முதல் முதல்ல எங்க ஓபன் பண்றாங்களோ அப்படி ஓபன் பண்ணும் போதே நீங்க ஆட்டோமேட்டிக்கா இதுக்கு எலிஜிபிள் ஆயிடுறீங்க. உங்களுக்கு கவர்மெண்ட் சொன்ன மாதிரியே ரெண்டு இன்ஸ்டால்மெண்ட்டா இந்த பதினஞ்சாயிரம் ரூபாய் அப்படிங்கிறத கிரெடிட் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கு உங்களோட பிஎஃப் அக்கௌண்ட் ஓபன் பண்ணதுக்கு அப்புறமா உடனடியாக அதை நீங்க ஆதார் கார்டோடய லிங்க் பண்ணணும். ஏன்னா ஆதார் கார்டு மூலமா தான் உங்களோட அக்கௌண்ட்டுக்கு ஆட்டோமேட்டிக்கா இந்த பணம் வந்து சேரும் அப்படிங்கிறதையும் குறிப்பிடுறாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் டைம் உங்களுக்கு பிஎஃப் அக்கௌண்ட் ஓபன் ஆன உடனே நீங்க இதுக்கு எலிஜிபிள் ஆயிருவீங்க. உங்களோட ஆதார் கார்டையும் அதோட லிங்க் பண்ணிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா பணம் உங்களோட அக்கௌண்ட்டுக்கே வந்து சேர்ந்துரும். இப்படிதான் இந்த ஸ்கீம் ஒர்க் ஆகுது. நீங்க படிச்சுட்டு இருக்கிற ஒரு இளைஞரா இல்ல வேலை தேடிட்டு இருக்கிற ஒரு நபராவோ இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த ஸ்கீமை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் நீங்க எப்போ வேணாலும் முதல் முறையா ஒரு வேலையில சேர்றீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பா ரெண்டு இன்ஸ்டால்மெண்ட்ஸா இந்த பதினஞ்சாயிரம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுக்கு கவர்மெண்ட் சொன்ன மாதிரி அந்த நிறுவனத்திலே நீங்க ஒரு வருஷம் வரைக்கும் ஸ்டிக் ஆன் பண்ணிட்டு இருக்கிற ரூல்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணீங்கன்னா நீங்க இந்த நிதி உதவியை வாங்க முடியும்.